எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரு நோய்வாய்ப்பட்டோ இல்லை வந்து அவங்களுக்கு வந்து இயற்கையாக ஒன்று வந்துட்டால் விதி, அதை ஒன்றும் பண்ண முடியாது. பட் வந்து அவங்களோட இறப்பில் இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கு அப்படிங்கும்பொழுது அதை கண்டிப்பாக யாராலையும் ஏற்றுக்க முடியல. அந்த வலியிலேருந்து யாராலையும் மீண்டு வர முடியலன்னு தான் சொல்லணும். நினைக்க நினைக்க வேதனைகளை கொடுக்கக்கூடிய விஷயமா தான் அது அமையுது. பாவம் ஆர்த்தி பாப்பாவை நினச்சி பாவமா. Okay okay, hi bro. மேலே கமெண்ட் இருக்கா? கருப்பு உருவம் கருப்பாக பயங்கரமாக இருக்கும். அது படித்தாச்சே, அதுக்கப்புறம் கமெண்ட் வரலையே. அந்த கமெண்ட்டை மறுபடியும் போடுங்க, அந்த கமெண்ட் ஷோ ஆகலை. ஹாய் ப்ரோ, ஆஸ்க் அபவுட் திருநங்கை பற்றி கேளுங்க. கோஸ்ட் பாக்ஸ் ப்ரைஸ் எவ்வளோ? ஆல்ரெடி ரீபத்தின் சேம் ஃபேமிலியில் வர மாதிரி மதியம் பிறகு எதுவுமே எல்லாம் கேளுங்க. கண்டிப்பாக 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 கேட்குறேன், கண்டிப்பாக கேட்குறேன். டின்னர் சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கிறிஸ்டின் ஆத்மா எங்கே போகும்பா ஆரன்? ஆத்ம உலகத்தில் அவங்கவுங்க மதக்கடவுளை பார்க்க அவங்கவுங்க போவாங்க. அவங்க மதக்கடவுளை தரிசிக்கும் உரிமை அவங்களுக்கு உண்டு. அவங்க மதக்கடவுள் வழி நடத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு அவங்க போய் ஆகணும். ஏன்னா அவங்க வழிபட்ட தெய்வங்கள் எல்லாம் ஒன்று தான். மனிதர்கள் தான் பிரித்து பார்க்குறோம். எல்லா தெய்வங்கள்ட்டையும் அன்பு தான் இருக்குது. அந்த அன்பை தேடி அவங்க தெய்வங்கிட்ட போவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதம் மாறி நமக்கு வந்து வேறு மதத்துக்கு மாறுறோம். நம்ம பிறந்து இந்த பூமியில் நம்ம பிறக்கும் பொழுது நமக்கு ஒரு மதம் இருக்கும். கடவுள் நமக்கு வந்து வழிபடுவோம். அந்த கடவுள் வழியில் நம்ம போயிட்டுருப்போம். குலதெய்வம் ஒன்றுன்னு நமக்கு இருக்கும். அதையும் மீறி நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக மதம் மாறி போவோம். என்னதான் மதம் மாறி போனாலும் நம்ம இறந்தால் நம்ம மாறின மதத்து கடவுள்கிட்ட நம்ம போகவே முடியாது. நம்ம பிறப்பு கடவுள்கிட்ட தான் நம்ம போயாகணும். பிறப்பு கடவுளுக்கு தான் நம்ம பதில் சொல்லியாகணும். நம்ம பிறப்பு கடவுள் கொடுத்த பிறப்பை ஏன் உதாசீனப்படுத்தினன்னு இந்த கடவுளும் கேட்கும், அந்த கடவுளும் கேட்கும். அப்படி ஒரு விஷயம் இருக்குது. எங்கள் அப்பா கூட நீங்கள் ஒரு நாள் பேசுவீங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக. சென்னையில் ப்ரோ, சென்னையில் மழை என்ன கேட்குறீங்கன்னு புரியல. சென்னையில் ஹாய் அண்ணா, hi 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 bro. என்னோட அம்மாச்சிக்கிட்ட okay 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 okay. Thank you, thank you so much, thank you. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்த்துபவர்களுக்கும் நன்றி, தூர்த்துபவர்களுக்கும் நன்றி, எதிர்ப்பவர்களுக்கும் நன்றி, எதிரியாக நினைப்பவர்களுக்கும் நன்றி.
எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாத ஒரு வாழ்க்கை. எதிரிகள் இருந்தால் தான் நம்மளோட ஓட்டங்கள் அதிகரிக்கும், நம்மளுடைய வெற்றி பயணங்களை தேடி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அதிகரிக்கும். எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா அதில் சுவாரஸ்யமும் இருக்காது, அந்த ஒரு விஷயத்தில் நம்ம வாழ்க்கையில் அர்த்தமும் இருக்காது. நம்மளை எதிர்த்து நம்மளை அழிக்க நம்ம ஒரு சின்ன முயற்சி எடுத்தாங்கன்னா கூட நம்ம ஜெயிச்சிடலாம். கண்டிப்பாக எதிரிகள் அதிகம் தேவை, எதிரிகள் அதிகம் தேவை. கண்டிப்பாக வந்து நமக்கு எதிராக யாராவது ஒரு செயல் செய்தாவோ, நமக்கு எதிராக நம்மளை அழிக்கணும்னு நினச்சி ஒரு சின்ன விஷயம் செஞ்சால் கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுங்க. நான்லாம் சந்தோஷப்படுவேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்மளும் அந்த இடத்துல இருக்கோம். நம்மளை எதுக்குறாங்க அப்படின்னா நம்மளும் ஒரு பெரிய ஆளாக இருக்கோம், பெரிய இடத்துல இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் ஹாப்பியாக இருங்க. உங்கள் ஊரில் மழையாக இருக்கா பிரதர்? மழை இல்லை. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எதிர்ப்பவர்களுக்கும் நல்லது நினைப்போம், தூற்றுபவர்களுக்கும் நல்லது நினைப்போம், போற்றுபவர்களுக்கும் நல்லது நினைப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நினைப்போம். எதை பற்றியும் நம்ம கவலைப்பட போகிறதில்ல. எது நடந்தாலும் நடக்கட்டும், யார் எதிர்த்தாலும் எதுக்கட்டும், யார் திட்டினாலும் திட்டட்டும், யார் போட்டினாலும் போட்டட்டும். நம்மளுக்கு நம்மளுடைய கடவுள் கொடுத்த அனுகிரகம் நம்மளுக்கு இருக்கும். கடவுள் நம்மளை எந்த இடத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாரோ அங்கே தான் நம்ம போக முடியும். கடவுளை மீறி நம்ம எந்த இடத்துக்கும் போயிட முடியாது. கடவுளை மீறி நம்ம எதுவும்